Hello all, welcome to Divainme. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நேற்று வந்து லாங் வீடியோ கொடுக்கல, ஏன்னா வந்து வீடியோஸ் அவ்வளோவா எடுக்கலை. ஸோ நம்ம அப்படியே வந்து சிம்பிளாகவே தான் கோலம் போட்டிருந்தேன். ஒரு டிராயிங் மாதிரியே தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கோலமாக வந்து போடலை. அதனால் வந்து கோலம் மட்டும் எடுத்து அப்படியே ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, ஏன் சிஸ்டர் நீங்கள் வந்து இன்றைக்கி லாங் வீடியோ போடலை அப்படின்னு சொல்லிட்டு. அதான் ஒரு நாள் மாதிரி இன்னொரு நாள் இருக்காது இல்லையா, அதனால் வந்து அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி டயர்டாக இருந்தது. ஸோ வெறும் அந்த கோலம் மட்டும் எடுத்து போட்டிருந்தேன். இப்போ வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா எனக்கு 1 மணி நேரம் செய்ய வேண்டிய வேலை 2 மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும். அதனால் வந்து ஏன்னா கொஞ்சம் பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியதாக இருக்கும். அந்த அதாவது எடுக்கிறதுக்காக ஸ்டாண்ட் இங்கே தூக்குறது அங்கே தூக்கி வைக்கிறதும் அந்த மாதிரி வேலையிலேயே வந்து பாதி நேரம் போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன் நேற்று. அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் நல்லாவே பெட்டராக இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு தான் எடுத்தது. கலர் மாவு வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருந்தேன். 1 வீக்குக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் காலி. அதுக்கப்புறமா புதுசாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்மளே மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒயிட் மாவு என்கிட்ட நிறைய இருக்குது, அதனால் நம்மளே மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கலர்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். கொஞ்சம் யூனிக்காக கலர்ஸ்லாம் இருந்துச்சு, பிரைட்டாக அந்த மாதிரி கலர்ஸ்லாம் வச்சு கொஞ்சம், அதாவது என்கிட்ட வந்து கலந்த கலர்ஸ் வந்து இல்லாத கலர்ஸை இதில் வந்து நான் இப்போ வாங்கிட்டு வந்து அதை மட்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மீதி கலர்ஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா தான் மிக்ஸ் பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு இது வாங்கலாமா அது வாங்கலாமா அப்படின்னும் போது உங்ககிட்ட ஒயிட் மாவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி வீட்டிலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அங்கேயே வந்து கலந்ததே இருக்கும் பாருங்கள், மணல் வச்சு கலந்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து கோலமாக வச்சு கலந்துருப்பாங்க. அந்த மாதிரி கலர்ஸ் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று 10 ரூபா, அப்படி இல்லைன்னா 20 ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க. ஸோ பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. இது வந்து டபுள் வேலை தான். ஆனால் ஒயிட் மாவு வந்து அதிகமாக இருக்கணும் நம்மக்கிட்ட. நான் மூட்டையாக வாங்கி வச்சுருக்கிறதுனால நான் இந்த மாதிரி வந்து கலந்து வச்சுக்கிட்டேன். முக்கியமாக வந்து இந்த மாதிரி கலர்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணும்போது நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள், அந்த ஷேட்ஸில் போட்டிங்க அப்படின்னா பக்கத்து பக்கத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்துக்கும் தேவையானது பார்டருக்கு இந்த ஒயிட்டும் பிளாக்கும் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளூ ஷேட்ஸில் இந்த மாதிரி ஷேட்ஸ் வந்து இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பக்கத்து பக்கத்தில் போடும்போது. அதுக்கப்புறம் ஆரஞ்சு கூட பார்த்திங்கன்னா இந்த காவி சேர்த்தா சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆரஞ்சோட டார்க் லைட் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பிங்க் ஷேட்ஸ் வந்து நிறைய இருக்கும், லைட் பிங்க்கு அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த ரெட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் க்ரீன் ஷேட்ஸ் பார்த்திங்கன்னா லைட் க்ரீன் இந்த மாதிரி ஒரு க்ரீன், அதுக்கப்புறமா டார்க் க்ரீன், இந்த மாதிரி நிறைய க்ரீன்லேயே ஷேட்ஸ் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோ கலர், எல்லோலேயும் வந்து நிறைய ஷேட்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் 3D கோலம்லாம் போடும்போது ரொம்பவே அழகாக தெரியும். பக்கத்து பக்கத்தில் வந்து போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி கலர் ஷேட்ஸ்லாம் நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா. இன்றைக்கி வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ஷேட்ஸ்லாம் யூஸ் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நேற்றே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறமா காலையில் டே பார்த்திங்கன்னா ஒரு 5:30 போல் ஸ்டார்ட் ஆச்சு. 5:30க்கு எழுந்து ரெடி ஆகி நல்லா வந்து கோலம் போடுறதுக்காக வந்தாச்சு. முன்னாடியே வந்து நான் வாசல் பெருக்கலை. ஸோ ஹீட்டர் வந்து கொஞ்சம் சூடாக தான் தண்ணி இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா அப்படியே குளிச்சுட்டு டக்குன்னு அந்த சாரியெல்லாம் மாற்றிட்டு நான் வந்து ஃபாஸ்ட்டாக வந்துட்டேன். இப்போ தான் வந்து கதவையே திறக்கிறேன். நிறைய பேர் வந்து காலையில் இவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்கும் போது அங்கே வந்து ஆள் நடமாட்டம் இருக்குமா, பயம் இருக்காதா உங்களுக்கு அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா வீடுங்க இருக்குது. ஸோ பக்கத்து பக்கத்தில் வீடு இருக்கும்போது எல்லாருமே வந்து இந்த நேரத்தில் எழுந்து கோலம் போடுவாங்க. ஆக்சுவலாக ஒரு 4:30க்கெலாம் வந்து எழுந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. பக்கத்தில் எல்லாருமே இருக்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும். ஆப்போசிட்டில் தான் வீடு இல்லை, பக்கத்துலலாம் வீடுங்க இருக்குது. நேற்று போட்ட கோலம் பார்த்தீங்கன்னா அழியவே இல்லை, அப்படியே தான் இருந்தது. டெய்லியுமே எந்த கோலமும் அழியாது, நான் தான் அழிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அழிக்கவே வந்து ஒவ்வொரு நாளும் மனசு வராது. ஆனால் வேறு வழி இல்லைல்ல, நம்ம வந்து வேறு வேறு கோலம் போட்டு தான் ஆகணும். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நீட்டாக பெருக்கிட்டேன். நேற்று வந்து கொஞ்சம் ரொம்ப டயர்டில் தான் வந்து இந்த கோலமே போட்டிருந்தேன். என்ன போடுறது அப்படின்னே தெரியாமல் வந்து ஏதாவது வரைஞ்சி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மயில், அதுக்கப்புறம் விளக்கு, இது மாதிரி வர மாதிரி கொஞ்சம் அப்படியே கோலம் போட்டு கலர் பண்ணியாச்சு. அடிக்கடி ரொம்ப டயர்டாகிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் வந்து கொஞ்சம் குளிக்கிற தண்ணியில் மஞ்சளும் கல்லுப்பும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் சுற்றி போட்டுக்கிட்டோம் அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். எப்போவுமே எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து இருக்கிற ஒரே ப்ராப்ளம் வந்து கால் வலி. கால் வலி அது எனக்கு எப்படி தான் வந்ததுன்னே தெரியல. நான் வந்து ஸ்கூல் டேஸில் பார்த்தீங்கன்னா டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். பயங்கரமாக டான்ஸ் ஆடுவேன். எல்லா ப்ரோக்ராம்லேயும் எல்லா பாட்லேயும் நான் வந்து இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு 10 சாங்ஸ் 15 சாங்ஸ் வைக்கிறாங்கன்னா அதில் வந்து ஒரு 8 சாங்ஸ்க்காச்சும் நாங்கள் வந்து ஆடிடுவோம். அதில் என்னோடய ஃபேஸ் வந்து இல்லாமல் இருக்காது. அந்த மாதிரி வந்து நிறைய டான்ஸ் ஆடி ஆடி கால் வலியில் டெய்லியுமே வந்து வீட்டில் கால் அமுக்க சொல்லுவேன். அது பழக்கமாயிடுச்சா இல்லை என்னன்னு எனக்கு தெரியல. இப்போ வரைக்கும் அந்த கால் வலின்றது போகாது. இப்போ வந்து நான் நின்றுட்டே கொஞ்ச நேரம் இருந்தேன் அப்படின்னா பயங்கரமாக எனக்கு கால் வலிக்கும். என்னால் ரொம்ப நேரம் நிற்கவும் முடியாது. இப்போல்லாம் வந்து எனக்கு 2 டெலிவரி ஆன பிறகு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு உடம்பு அப்படின்னும் போது நம்ம வந்து கொஞ்சம் நம்மளோட பாடிக்கு மெயின்டெனன்ஸ், அதாவது அடிக்கடி இந்த வண்டிலாம் சர்வீஸ் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து நம்மளே நம்ம பாடியை சர்வீஸ் பண்ணி வச்சுக்கணும். அது எப்படின்னா இப்போ 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னும் போது டயட்லேருந்து ஒர்க் அவுட்லேருந்து எல்லாமே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அந்த 1 மந்த்துக்கு அதை அழகாக ஃபாலோ பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு அடுத்த ஒரு 6 month 6 to 8 months வரைக்கும் எனக்கு ப்ராப்ளம் இருக்காது. சம்டைம்ஸ் 1 இயர் வரைக்கும் கூட எனக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ ஸ்மூத்தாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து திருப்பி சர்வீஸ் பண்ணணும். அந்த மாதிரி ஏதாவது பண்ணி வச்சுக்கிட்டா தான் என்னோட உடம்புக்கு வந்து அது செட் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேனல் ஆரம்பித்ததுலேருந்தே அதில் வந்து கான்சன்ட்ரேஷன் அவ்வளோவா பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல.
அதனால் இப்போ திருப்பியும் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு இருக்கேன். நான் வந்து இந்த ஃபுல்லாக லைஃப் லாங் வந்து இந்த டயட்டில் இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு டைம் போட தேவையில்லை. என்னோடய உடம்புக்கு பார்த்தீங்கன்னா 1 or 2 months வந்து இந்த டயட்டும் ப்ளஸ் வந்து எக்ஸசைஸும் பண்ணிட்டேன் அப்படின்னாலே போதும். அடுத்த கொஞ்ச நாளைக்கு வந்து ப்ராப்ளம் இல்லாமல் போயிடும். வாசலில் தெளிக்கிற தண்ணி வந்து எப்படி மஞ்சள் கலரில் இருக்குது, என்ன மிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால் நான் வந்து அதை ஒரு ஷார்ட்ஸாக எடுத்து போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இது பயங்கரமான விஷம் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இது ஒரு விஷம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதனால் வந்து நம்ம கைப்படக்கூடாது, குட்டீஸ் கிட்டேருந்து தூரமாக வைக்கணும் அப்படிலாம் சொல்லி நானும் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம வந்து வாசலில் தெளிக்கிற அந்த சாணம் வந்து எல்லாருக்கும் வந்து கிடைக்கிறதில்ல. ஸோ இதை தெளிக்கும் போது கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப மங்களகரமாக. இது வந்து மங்களகரம் கிடையாது, இது வந்து பாய்சன் அப்படி சொல்லியிருந்தாங்க. இது கண்டிப்பாக பாய்சன் தான். அதனால் வந்து நம்ம எப்போவுமே வாசலில் வந்து நம்ம வெறும் காலை நடக்க போகிறது கிடையாது. ஸோ செப்பல் போட்டு தான் நடக்க போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா இது எந்த விதத்துலேயும் நமக்கு வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு எனக்கு தோணலை. உங்களுக்கு அப்படி பயமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை வாங்காதீங்க, நீங்கள் பண்ணாதீங்க. நீங்கள் நார்மலாக அந்த இயற்கையாக வந்து சாணமே தெளித்து நீங்கள் வந்து கோலம் போட்டுக்கோங்க. இல்லைனா தண்ணி தெளித்து கூட கோலம் போட்டுக்கோங்க. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னை வந்து நிறைய பேர் இதை கேட்டதுனால தான் நான் அந்த வீடியோவில் வந்து இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே டெய்லி இந்த மார்கழி அப்படின்றதுனால தான் இதை வந்து டெய்லியுமே நான் தெளிக்கிறேன். மற்ற நார்மல் டேஸில் வந்து நான் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த 2 நாள் மட்டும்தான் நான் வந்து தெளிப்பேன். மற்றபடி இந்த கிருத்திகையெல்லாம் வந்துச்சுன்னா நான் வந்து அந்த நேரத்தில் கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தெளிப்பேன். இது வந்து பாய்சன் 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 அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே பாய்சன் தான். வீட்டில் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக லிக்விட்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணுறோம்ல, அதுவுமே பாய்சன் தான். இப்போ ஒரு லைசாலாக இருக்கட்டும், ஹார்பிக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்து இந்த ஸ்ப்ரேஸ்லாம் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே கூட பாய்சன் தான். ஸோ இது எல்லாமே எப்படி சேஃபாக வச்சுருக்கோமோ அதே மாதிரி இந்த பொருளையும் நம்ம வந்து சேஃபாக வச்சுக்கணும். மற்றபடி வந்து இது கையிலலாம் படாமல் இருக்கணும், அவ்வளோதான் விஷயம். இந்த எக்ஸ்பிளனேஷன் நான் இந்த வீடியோவில் ஏன் கொடுத்தேன் அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக கொடுத்தேன். உங்களுக்கு வந்து ரொம்ப குட்டி குழந்தைங்க ரொம்ப சேட்டை பண்ணுறவங்க இருக்காங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து எங்கே வச்சாலும் அதை வந்து ஏறி எடுத்துருவாங்க, தட்டி விட்டுருவாங்க, அந்த மாதிரிலாம் யோசிச்சிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணாதீங்க. அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் வந்து இதில் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ என் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் இதை எங்கே வைக்கிறேன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஸோ அது எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் கலைக்கிறது, அதெல்லாமே வந்து கொஞ்சம் செக் பண்ணுறது, இங்கெல்லாம் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறது, இதெல்லாம் என் பசங்க பண்ண மாட்டாங்க. அதனால் நான் தைரியமாக வந்து இது எல்லாத்தையும் நான் யூஸ் பண்ணிக்குவேன். மற்றபடி வந்து உங்களுக்கு இது சேஃப்டி இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதனால் வந்து நான் இதில் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இப்போ நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா கீழே கமெண்ட் வந்து நிறைய பேர் பார்ப்பீங்க. நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து மைண்டில் தோணும் இல்லையா? ஸோ அதனால் வந்து நான் இதில் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். நான் வந்து இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் டார்க் இந்த மாதிரி ஷேட்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி பக்கத்து பக்கத்தில் இந்த மாதிரி அடிக்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அந்த எல்லோ கலர் பாருங்கள், அதே டோனில் எல்லாமே லைட்டும் டார்க்கும் சேர்த்து ஃபுல்லாக கோலம் ஃபுல்லாகவே இதே மாதிரி டிசைன் போட்டு அடிச்சிட்டு வந்தீங்கன்னா கூட பயங்கரமாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து கோலம் போடுறீங்க, கலர்லாம் இவ்வளோ பண்ணி போடுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு இது இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கமெண்ட் வந்து உங்களுக்கு வரும். ஒரு சிஸ்டர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, இவ்வளோ பண்ணால் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது வந்து எக்ஸ்ட்ராவாக அவங்கக்கிட்ட வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம இதை பண்ணுறது கிடையாது. முக்கியமாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம சாமி கும்பிடுறதே வந்து நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்கறது கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் நம்ம சாமி கும்பிடுறது வந்து இன்றைக்கி காலையில் வரைக்கும் நான் முழிச்சிருக்கேன், அதாவது நைட்டு தூங்கிட்டு காலைல விடிஞ்சதும் எந்திரிக்கிறோம் அப்படின்னும் போதே அதுவே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் தான். ஸோ அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கணுமே தவிர, கஷ்டம் வரும்போது ஓடி ஓடி போயிட்டு எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, எனக்கு தீர்த்து வை தீர்த்து வைன்னு சொல்லி கேட்கறது கிடையாது. மெயினாக சொல்லப்போனால் நான் வந்து சாமி கும்பிடும்போது பொதுவாக எதுவுமே வேண்டவே மாட்டேன். ரொம்ப ரேர் தான். இப்போ விரத நாட்கள்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த டைமில் மட்டும்தான் நான் என்னோட விரதம் வச்சுக்கிட்டு நான் வந்து வேண்டுவேன். மற்றபடி இந்த மாதிரி டெய்லி விளக்கேற்றும் போது எந்த ஒரு நினப்பும் மைண்டில் இருக்காது. எனக்கு வந்து இந்த லைஃப் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி மட்டும்தான் நான் வந்து விளக்கேற்றுவேன். மற்றபடி வந்து நான் இதெல்லாம் செய்கிறேன், இவ்வளோ கலர் வச்சு கோலம்லாம் போடுறேன், எனக்கு மட்டும் நிறைய நல்லது பண்ணுங்க கடவுளே அப்படிலாம் சொல்லி வேண்டுறது கிடையாது. அவங்க வந்து இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம யாராவது ஏதாவது பண்ணுவாங்க, நமக்கு ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறது கிடையாது. நமக்கு எது திருப்தி தருதோ அந்த வேலையை வந்து நம்ம செய்யணும். ஒரு சிலவங்களுக்கு அந்த கார்டனிங் பிடிக்கும், ஒரு சிலவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வீடு க்ளீனாக வச்சுக்கிறது பிடிக்கும், பூஜை பண்ணுறது பிடிக்கும், கலர்ஃபுல்லாக கோலம் போடுறது பிடிக்கும், பெயிண்டிங் பிடிக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்களுக்கு இருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக கோலம் போட்டுட்டு நான் பாட்டுக்கு அப்படியே பிளெயினாக விடுறது எனக்கு பிடிக்கல. ஸோ ஒவ்வொரு நாளும் நான் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கோலங்களை வந்து நம்ம வாசலில் இந்த மார்கழி மாதம் போடும்போது எனக்கு அதில் ஒரு திருப்தி கிடைக்கிது, அவ்வளோதான். யாராவது ஏதாவது நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நான் இது எல்லாமே பண்ணுறது கிடையாது. இன்னொன்று வந்து நான் சேனல் ஆரம்பித்து தான் இந்த வேலையெல்லாம் செய்கிறேன் அப்படின்னா அது கிடையவே கிடையாது. ஏன்னா வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் வந்து மார்கழி மாதம் ஒவ்வொரு வருஷமும் நான் இப்படி தான் பண்ணுவேன். அது வந்து சின்ன வீடாக இருந்தாலும் சரி, பெரிய வீடாக இருந்தாலும் சரி, நமக்கு இருக்கிற வாசலில் நம்ம வந்து கோலம் போட்டுக்கிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் யார் என்ன நினச்சாலும் நான் அதை பற்றி கவலையே பட மாட்டேன். ஸோ எனக்கு பிடிச்சிருக்கா நான் வந்து அதை செய்வேன். எனக்கு இதில் வந்து ஒரு மைண்டு வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் பண்ணிவிட்டு திருப்பி வந்து நான் அதை பார்ப்பேன். வந்து வாசலையும் இதையும் வந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். இப்போ வந்து நான் இந்த வீட்டுக்கு வந்த பிறகு ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா நான் என்ன கோலம் போடுறேன், ஏது போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறவங்களாம் வந்து டெய்லியுமே பார்ப்பாங்க. ஸோ அது எல்லாமே கூட நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் தான். அவங்க எல்லாம் வந்து நமக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். நாமளும் வந்து இன்னும் கொஞ்சம் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணதுனால நான் இது எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணுறேன். அதனால தான் வந்து நமக்கு இவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து அவங்கவுங்களுக்கு என்னென்ன தோணுதோ அது எல்லாமே கொடுக்குறாங்க. நான் அதையும் வந்து எந்த தப்பும் சொல்லலை. பப்ளிக்காக நம்ம ஒரு விஷயம்லாம் ஷேர் பண்ணும்போது அதில் ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். இது எல்லாத்தையுமே நான் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இது டீட்டெயிலாக வந்து சொல்லலாம்னு தோணுச்சு, அதனால் அதையும் வந்து சொல்லிட்டேன். நான் சொன்ன மாதிரி இந்த ஆரஞ்சும் ரெட்டும் வந்து பக்கத்து பக்கத்தில் அடிக்கும்போது எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்களேன். அந்த ஒரு சூப்பரான ஒரு லுக் இருக்குது பாருங்கள் அதுக்கு. அப்புறம் நடுவில் வந்து அந்த கான்ட்ராஸ்ட்டாக நம்ம எந்த கலர் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு படிக்கட்டுலேயும் போட்டு முடிச்சுட்டு அதை நான் வீடியோ எடுக்கலை. அப்புறமா கோலத்தில் வந்து பூ வச்சிடணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வெயில் வந்துருச்சு. நான் விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக சூரியன் உதிக்கவும் விளக்கேற்றவும் வந்து கரெக்டாக இருந்தது. பரவாயில்ல, கொஞ்சம் லேட்டானாலும்னு சொல்லிட்டு பெரிய கோலமாக போட்டிருந்தேன்னா அதனால் வந்து சரி கொஞ்சம் லேட்டாக விளக்கேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றியாச்சு. இந்த குளிரில் எழுந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம வெளியில் வராத வரைக்கும் தான் நமக்கு வந்து ஐயோ குளிருதுன்னு சொல்லிட்டு பெட்ஷீட்குள்ளேயே இருப்போம். அதுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நம்ம அப்படியே இருக்க வேண்டியதான், குளிர தான் செய்யும். ஒன்ஸ் வந்து நம்ம வெளியில் வந்துட்டோம், குளிச்சுட்டு வெளில வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும். அந்த வெளியில் வந்து அந்த காலையில் டைமில் வர காற்று, அந்த பேர்ட்ஸு கத்துற சத்தம், இதெல்லாம் கேட்கும்போது மைண்டுக்கு அவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் இது வரைக்கும் எந்திரிக்கல அப்படின்னாலும் நாளையிலேருந்து வந்து கண்டிப்பாக எந்திரிச்சு இந்த மாதிரி வந்து ஒரு பூஜை பண்ணல அப்படின்னா கூட ஜஸ்ட்டு வந்து மாடி இருந்துச்சு அப்படின்னா மாடியில் வந்து வாக் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள். ஆனால் அந்த வெளியில் வந்து அந்த காற்றை வந்து உள்வாங்கிக்கோங்க. அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். இது சயின்டிஃபிக்காகவும் வந்து ரொம்ப நல்லது. ரொம்ப அழகாக பார்த்தீங்கன்னா கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு பூஜையும் பண்ணி முடிச்சாச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி கோலம் வந்து ரொம்ப அழகாக வந்திருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு வந்து இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சிஸ்டர் வந்து இந்த மாதிரி லாஸ்ட்டாக ஒரு பார்டர் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அவுட்லைன் கொடுக்குறோம்ல, அது வந்து அதை போட்டால் தான் வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆமாம், அது போட்ட பிறகு கொஞ்சம் நல்லா இருக்குது. நான் வந்து பிளாக் போட்டிருந்தேன் சுற்றியுமே. ஸோ ப்ரௌன் போட்டிருந்தாலும் நல்லா தான் இருந்திருக்கும். நான் வந்து பிளாக்கே போட்டுக்கிட்டேன், எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போட்டு பார்த்துட்டு அப்புறமா தூரமாக நின்று பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு கலர்ஸும் நம்ம சூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதாவது பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு சில கலர்ஸ் வந்து அப்படி இப்படி போயிட்டா கூட கோலம் வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. நாம் இப்போது கோலம் போடுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன்.
இப்போ வந்து நம்ம அவுட்லைன் ஃபஸ்ட்டு ஒயிட்டில் கொடுக்குறோம் பார்த்தீங்களா? ஜஸ்ட் வரையும் போது நம்ம எப்படி வேணால் வரையலாம். இந்த கலர் கொடுக்கும்போது அந்த ஷேப்ஸ்லாம் கரெக்டாக வரத்துக்கு வந்து நீங்கள் கலரில் மேலே கொடுத்துடணும். அதுக்கப்புறமா அவுட்லைன் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த அளவு வச்சு இழுத்துங்க அப்படின்னாலே சூப்பராக வந்துடும். அதுதான் இதோட ட்ரிக்கு. ஃபஸ்ட்டு நம்ம போட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கலர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப கேவலமாக வந்துடும், கோண கோணையாக வரும் கோலம். எனக்கு புள்ளி வச்சது கோலம் விட இந்த மாதிரி ரங்கோலி தான் எனக்கு நல்லா பர்ஃபெக்டாக வரும். ஏன்னா புள்ளி வந்து எனக்கு நேராக வைக்க தெரியாது. முந்தானேத்தோ என்னவோ ஒரு கோலம் போட்டிருந்தேன். அது எவ்வளோ சொதப்பல் சொதப்பி போட்டிருந்தேன். அந்த ரோஜா பூ வச்ச கோலம் ரொம்ப சொதப்பலாக இருந்தது, கோணல் மானலாக வந்துருந்துச்சு. நான் தான் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருந்தேன். அதனால் நமக்கு அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு இதையே பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ரங்கோலிக்கே திருப்பி இறங்கிட்டேன். சிம்பிளாக வந்து இன்றைக்கி ஒரு பூஜையை பண்ணி முடிச்சாச்சு. நல்லா சூரியன் உதிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வெயிலையும் நல்லா உள்வாங்கியாச்சு. ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு இன்றைக்கி காலையில். உங்களுக்கு வந்து இந்த டே எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து புதுசாக நமக்கு வந்திருக்கீங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக வந்து நம்ம இந்த மாதிரி காலையில் நேரத்தில் எழுந்து விளக்கெல்லாம் வச்சுட்டு திருப்பி வந்து அந்த இடத்துல உட்காந்து ஒரு காஃபியோ டீயோ இல்லைன்னா வந்து ஏதோ ஒன்று அந்த இடத்துல உட்காந்து ஒரு சுடு தண்ணியே குடித்தாலும் அவ்வளோ ஒரு ரிலாக்ஸிங்காக இருக்கும். கண்டிப்பாக வந்து இனிமே இத்தனை நாள் எந்திரிக்கல அப்படின்னா இனிமே வந்து எந்திரிச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். காலைல எந்திரிச்சு ஒரு சின்னதாக கோலம் போட்டு, இவ்வளோ கலர் அடிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது, சின்னதாக கோலம் போட்டுட்டு உங்களோட ஃபீல் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.